தகாத முறைக்கு உட்படுத்தப்பட்ட பதினான்கு வயது சிறுமி மற்றும் ஒரு வேட்பாளர் கைது. போலீசார் அத்துமீறலென வீடியோ வெளியிட்ட சைக்கிள் பெண் வேட்பாளர். மதுபோதையில் இளைஞர்கள், நடந்தது என்ன? மாணவனை தாக்கி பகிடிவதை, இருபது மாணவர்கள் இடைநிறுத்தம், அதிரடி நடவடிக்கை. பல்கலைக்கழக கழிப்பறையில் கமரா பொருத்திய விரிவுரையாளர், அதிர்ச்சியில் பெண்கள். சிறுமியை போதைப்பொருள் கொடுத்து அடைத்து வைத்து வல்லுறவுக்குள்ளாக்கி இலங்கை தமிழன் கைது. சிறுமி ஒருவரை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டில் மற்றுமொரு வேட்பாளர் கைது செய்யப்பட்டுள்ளார். பசறை பிரதேச சபைக்கு போட்டியிடும் வேட்பாளர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். பதினான்கு வயதுடைய சிறுமியை தகாத முறைக்கு உட்படுத்திய குற்றச்சாட்டிலேயே குறித்த நபர் கைது செய்யப்பட்டதாக பசறை காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். பசறை காவல்துறையினருக்கு கிடைத்த முறைப்பாட்டை அடுத்து அவர் கைது செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மேலும் இது தொடர்பில் விசாரணைகள் நடாத்தப்பட்டு வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. பல்கலைக்கழக கழிப்பறையில் கமரா பொருத்தி ஆண் மற்றும் பெண் விரிவுரையாளர்களின் அந்தரங்க புகைப்படங்களை எடுத்ததாக கூறப்படும் விரிவுரையாளர் ஒருவர் பன்னல போலீசாரினால் கைது செய்யப்பட்டுள்ளார். பன்னல போலீஸ் காவலிலிருந்து குளியாப்பிட்டிய நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்தப்பட்ட போது எதிர்வரும் பதினைந்தாம் தேதி வரை அவர் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். வடமேற்கு பல்கலைக்கழகத்தின் உணவு தொழில்நுட்பம் மற்றும் ஊட்டச்சத்து பீடத்தில் விரிவுரையாளராக பணிபுரிந்த முப்பத்தி நான்கு வயது நபர் ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய போலீசார் பி அறிக்கை மூலம் தகவல் வழங்கியுள்ளனர். சந்தேக நபர் உள்ளிட்ட ஏழு பெண் விரிவுரையாளர்கள் மற்றும் ஒன்பது ஆண் விரிவுரையாளர்கள் பயன்படுத்தும் கழிப்பறை அமைப்பில் மின்சார கட்டணங்களுடன் இணைக்கப்பட்டு முகம் கழுவும் தொட்டியின் கீழ் ரகசியமாக பொருத்தப்பட்ட ஒரு சிறிய கமரா கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. ஒரு பெண் விரிவுரையாளர் அதை கவனித்து நிர்வாக மேற்பார்வையாளருக்கு தகவல் அளித்த பின்னர் போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. சந்தேக நபரின் மடிக்கணனி மற்றும் கையடக்க தொலைபேசி ஆகியவை வழக்கு பொருளாக போலீசாரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மறைக்கப்பட்ட கமரா சம்பவம் அம்பலமான நிலையில் பல்கலைக்கழக வளாகத்திலிருந்து தப்பிச் செல்லும் போது சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நாட்டை விட்டு தப்பிச் செல்லும் அபாயம் இருப்பதாக கூறி சந்தேக நபருக்கு பிணை வழங்குவது குறித்து பரிசீலிக்க வேண்டாம் எனவும் போலீசார் கோரிக்கை விடுத்துள்ளனர். பாதிக்கப்பட்ட விரிவுரையாளர்கள் சார்பாக ஆதாரங்களை முன்வைத்த வழக்கறிஞர் இந்த விடுதி வளாகத்தில் தற்போது ஒன்பது விரிவுரையாளர்கள் வசிக்கின்றனர். அவர்களில் ஏழு பேர் பெண்கள் என்று சுட்டிக்காட்டியுள்ளார். விரிவுரையாளர்களில் ஒருவர் முகம் கழுவி கொண்டிருந்த இடத்தில் தொட்டியின் அடியிலிருந்து கருப்பு நிற கம்பி தொங்குவதை கவனித்ததை அடுத்து சந்தேகமடைந்த சக விரிவுரையாளரிடம் தெரிவித்ததாக வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் தெரிவித்துள்ளார்.
ஆய்வு செய்ததில் அது வைஃபை சின்னத்துடன் கூடிய மிகச்சிறிய உயர் தொழில்நுட்ப கேமரா என அடையாளம் காணப்பட்டுள்ளது. பதிவு செய்யப்பட்ட காட்சிகள் வேறு இடத்தில் சேமிக்கப்பட்டுள்ளன. குறித்த கழிப்பறையை அங்கு பணியாற்றும் விரிவுரையாளர்களின் பிள்ளைகளும் பயன்படுத்துகின்றனர். இதனால் இந்த வீடியோக்கள் மூன்றாம் தரப்பினருக்கு கசிந்துவிடும் அபாயம் உள்ளதென வழக்கறிஞர் நீதிமன்றத்தில் வலியுறுத்தியுள்ளார். இந்நிலையில் அவருக்கு பிணை வழங்க முடியாதென கூறிய நீதிபதி விளக்கமறியலில் வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவனை தாக்கி காயப்படுத்தியதாக கூறப்படும் அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் இருபது மாணவர்கள் பல்கலைக்கழக கற்கை நடவடிக்கைகளில் இருந்து இடைநிறுத்தம் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. இதனை ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் துணைவேந்தர் சிரேஷ்ட பேராசிரியர் பத்மலால் மனோஜ் தெரிவித்துள்ளார். இடைநிறுத்தம் செய்யப்பட்ட இருபது மாணவர்களுக்கும் ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்திற்குள் நுழைவதற்கு தடை விதிக்கப்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, கடந்த இருபத்தி ஒன்பதாம் திகதி கோமாகம பிரதேசத்தில் உள்ள விடுதியொன்றிற்குள் அத்துமீறி நுழைந்த ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் சிலர் அங்கு தங்கியிருந்த அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மற்றொரு மாணவனை பலமாக தாக்கியுள்ளனர். தாக்குதலில் காயமடைந்த பல்கலைக்கழக மாணவன் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகிறார். பல்கலைக்கழகத்தில் இடம்பெறும் பகிடுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்ததால் இந்த தாக்குதல் நடாத்தப்பட்டுள்ளதாக காயமடைந்த பல்கலைக்கழக மாணவன் தெரிவித்துள்ளார். அதேவேளை சப்ரகமுவ பல்கலைக்கழக மாணவர் ஒருவரை சீனிய மாணவர்களின் பகிடி செய்ததால் அவமானத்தில் தற்கொலை செய்த சம்பவம் இடம்பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கனடாவில் பதினான்கு வயதான சிறுமியை பல நாட்களாக வீடொன்றில் அடைத்து வைத்து போதைப்பொருள் கொடுத்து பாலியல் வல்லுறவுக்கு உள்ளாக்கிய இலங்கையை பூர்வீகமாக கொண்ட தமிழிளைஞர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். அஜாக்ஸைச் சேர்ந்த முப்பது வயதான கௌரி சங்கர் கதிர்காமநாதன் என்பவரே கைது செய்யப்பட்டுள்ளார். அஜாக்ஸில் பதினான்கு வயது சிறுமி பல நாட்களாக பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு வலுக்கட்டாயமாக அடைத்து வைக்கப்பட்டதாக காமில்டன் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்ததை அடுத்து சிறப்பு பாதிக்கப்பட்டவர்கள் பிரிவு அதிகாரிகள் புதன்கிழமை விசாரணை தொடங்கியதாக டர்காம் பிராந்திய காவல்துறை தெரிவித்துள்ளது. காமில்டனைச் சேர்ந்த சிறுமியை ஒரு நபர் அஜாக்ஸுக்கு அழைத்து சென்றதாக கூறப்படுகிறது. அங்கு சிறுமி பல நாட்களாக அடைத்து வைக்கப்பட்டு பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாகியுள்ளார் என போலீசார் தெரிவித்துள்ளனர். பின்னர் ஒரு சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டு வெள்ளிக்கிழமை கைது செய்யப்பட்டுள்ளார். அஜாக்ஸைச் சேர்ந்த முப்பது வயதான கௌரிசங்கர் கதிர்காமநாதன் மீது ஐந்து பாலியல் வன்கொடுமை குற்றச்சாட்டுகள், ஐந்து பாலியல் தலையீடு குற்றச்சாட்டுகள், அத்துடன் வலுக்கட்டாயமாக அடைத்து வைத்தல், அச்சுறுத்தல் மற்றும் தாக்குதல் மற்றும் ஒரு குற்றத்தை செய்வதற்கு போதை மருந்து வழங்கிய ஆகிய தலா ஒரு குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுள்ளன.
பிணை விசாரணைக்காக காத்திருக்கும் போது குற்றம் சாட்டப்பட்டவர் காவலில் வைக்கப்பட்டுள்ளார். பாதிக்கப்பட்டவரும் குற்றம் சாட்டப்பட்டவரும் பரஸ்பர தொடர்பு மூலம் ஒருவருக்கொருவர் தெரிந்தவர்கள் என்று சனிக்கிழமை வெளியிட்ட அறிக்கையில் போலீசார் தெரிவித்துள்ளனர். இளவாலையில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் உள்ளூராட்சி சபை வேட்பாளரின் ஆதரவாளர்களான இளைஞர்கள் குழு ஒன்று மதுபோதையில் அயல் வீட்டுக்காரரை தாக்கியதாக முறையிடப்பட்டுள்ளது. இந்த முறைப்பாட்டை விசாரிக்க சென்ற போலீசாரை வீடியோ எடுத்து போலீசார் அத்துமீறல் என வேட்பாளர் தனது பேஸ்புக் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். இளவாலை சென்யூட் கிராமத்தில் இந்த சம்பவம் நேற்றிரவு நடந்துள்ளது. வலிகாமம் தென்மேற்கு பிரதேச சபைக்காக தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் சார்பில் போட்டியிடும் பெண் வேட்பாளரின் சகோதரி வீட்டில் நேற்று மாலை இளைஞர்கள் குழு ஒன்று குழுமியுள்ளது. அங்கிருந்த இளைஞர்கள் மதுபோதையில் தாக்கியதாக போலீஸ் அவசர இலக்கமான நூற்றி பத்தொன்பதிற்கு அயல் வீட்டுக்காரர்கள் முறையிட்டுள்ளனர். இதனை அடுத்து இளவாலை போலீஸ் நிலையத்தைச் சேர்ந்த நான்கு உத்தியோகத்தர்கள் முறைப்பாட்டாளர் வீட்டுக்கு சென்று நடந்த சம்பவத்தை விசாரித்துள்ளனர். முறைப்பாடு இருப்பின் இளவாலை போலீஸ் நிலையத்திற்கு வந்து முறைப்பாடு செய்யுமாறு அவர்களுக்கு தெரிவித்துவிட்டு எதிராளிகள் குழுமியிருந்த வீட்டுக்கு சென்றுள்ளனர். அவர்களுக்கு எதிராக முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளதால் விசாரணைக்காக இளவாலை போலீஸ் நிலையம் வருமாறு அறிவித்தல் கொடுத்துள்ளனர். இந்த பின்னணியில் தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பெண் வேட்பாளர் போலீசாரின் அத்துமீறிய அடாவடியான சிறிய வீடியோ ஒன்றை வெளியிட்டுள்ளார். அந்த வீடியோவில் நான்கு போலீசார் சிவில் உடையில் அமைதியாக நடந்து கொள்ளும் காட்சிகளே உள்ளன. எதிராளிகளை போலீஸ் நிலையம் வருமாறே அதில் போலீசார் குறிப்பிடுகின்றனர். இந்த சம்பவம் தொடர்பில் இளவாலை போலீசாரை தொடர்பு கொண்ட போது நூற்றி பத்தொன்பது இலக்க முறைப்பாட்டின் அடிப்படையில் முறைப்பாட்டாளர் மற்றும் எதிராளியின் வீட்டுக்கு சென்று இரு தரப்பையும் போலீஸ் நிலையம் வருமாறு அறிவித்தல் மட்டுமே கொடுத்ததாகவும், எதிராளிகள் தரப்பின் அதிகமான இளைஞர்கள் மதுபோதையில் நின்றதால் வெறும் கையுடன் சென்ற போலீசார் அந்த வீட்டு வாசலுக்கு அண்மையில் இருந்த தடியொன்றை எடுத்துச் சென்றதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். எனினும் எதிராளி தரப்பிலிருந்து தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் வேட்பாளர் இந்த விவகாரத்தை அரசியல் விவகாரமாக முயல்வதாகவும் தெரிவித்துள்ளனர்.